நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பந்தபிலா குடியிருப்புகளை ஒட்டிய வாழைத் தோட்டத்தில் இன்று காலை ஒற்றை யானை முகாமிட்டது. யானையை பார்த்த மக்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த வனத்துறையினர் யானையை பொதுமக்கள் உதவியுடன் வனத்தில் விரட்ட முயன்றனர். அப்போது யானை ஆற்றில் இறங்கி அருகில் உள்ள காஃபி தோட்டத்தில் பதுங்கியது. தொடர்ந்து கடலக்கொல்லி, புலியாடி கிராமங்கள் வழியாக கொந்தலாடி பஜாருக்குள் காலை 10 மணிக்கு வந்தது. வனத்துறையினர் யானை வருவதை ஒலிபெருக்கி மூலம் தெரிவித்து யானையை துரத்தி வந்தனர். அப்போது ஓர்கடவு கிராமத்திற்குள் புகுந்து தேயிலை தோட்டம் வழியாக தானிமூலா என்ற இடத்திற்கு யானை வந்தது. அங்கு தனியார் தேயிலை தோட்டத்தில் தேயிலை பறித்துக் கொண்டிருந்த தொழிலாளர்களிடம் வனத்துறையினர் சத்தம் போட்டு யானை வருவதை தெரிவித்தனர். அதற்குள் யானை குறுக்கு வழியாக சென்று இலை பறித்துக் கொண்டிருந்த பார்வதி மற்றும் பழங்குடியின தொழிலாளி மாலு ஆகியோரை தாக்கிவிட்டு அங்கிருந்து ஓடியது. காயமடைந்த இருவரையும் வனத்துறையைச் சேர்ந்த மணி, பிரபு, ரதீஷ், சூர்யா ஆகியோர் பந்தலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். வனச்சரகர் சஞ்சீவி, வனவர்கள் பாலகிருஷ்ணன், ஃபெலிக்ஸ், சுதீர் தலைமையிலான வனத்துறையினர், விஇஓ சண்முகம் ஆகியோர் விசாரணை செய்தனர். பார்வதியின் இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதுடன் மாலு என்பவரின் பின்பக்கம் காயம் ஏற்பட்டிருந்தது. இருவரையும் ஊட்டி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றனர். வழி தவறி வந்த யானை பகல் நேரத்தில் பல்வேறு கிராமங்களை சுற்றி வந்ததுடன் தொழிலாளர்களை தாக்கிய சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.